மக்களின் நம்பிக்கையை வென்ற கட்டுமான நிறுவனம் டிராவஞ்சர் ஹோம்ஸ் வழங்கும் டிராவஞ்சர் லட்சுமி, டிராவஞ்சர் மிராக்கல் கார்டன் மற்றும் டிராவஞ்சர் செரேன்.
லைஃபே மாறப்போகுதுங்கிற ஒரு நம்பிக்கையோட அவங்க இங்கே வேலை பார்க்குறப்ப வேலையும் திறமையாக பண்ணுறாங்க.
ஓகே.
அதே நேரத்தில் வந்து அவங்களோட அவுட்புட்டும் எங்களுக்கு கம்பெனிக்கு தேவையான அளவுக்கு இருக்குது. வெல்டிங்கில் போய் பரிசு வாங்குற மட்டும் இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து நாங்கள் எங்களோட டீம் வந்து திறமையாக இருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
Sports activity.
காருக்கு வந்து ஒரு ஆட்டோமொபைலுக்கோ ஒரு காருக்கோ நம்ம வந்து ஒரு ஒர்க் ஷாப்பில் போய் கொடுத்து எல்லாமே பண்ணி எடுத்துகிட்டு வரோமோ, நாங்கள் விற்கிற மிஷினுக்கு அது மாதிரி பண்ணுறதுக்கு
சார், நிறைய இடத்துல பார்க்கும்போது பசுமையாகவும் இருக்கு ஃபேக்ட்ரி. உங்களோட ரூம்லலாம் பார்க்கும்போது ட்ரீஸ் போட்டோ இருக்கு. உங்களோட ஃபோன் வால்பேப்பரே பார்த்தா யானை இருக்கு. ஸோ உங்களுக்கு நேச்சர்னா அவ்வளோ பிடிக்குமா சார்?
எங்களோட ஐடியாவே வந்து ஒரு பசுமை காடாக மாறி ப பறவைகள்லாம் திரும்பி இங்கே வரணுங்கிறது தான்.
சார், இப்போ இந்த truck வந்து ஒரு சுவாரஸ்யமான truck, பல நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றீங்கன்னு சொல்றீங்க. ஸோ என்னன்றது அப்படியே மக்களுக்கு சொல்லுங்க சார்.
ரைட். இந்த ட்ரக்குக்கு மேலே இருக்கிறது வந்து நம்ம ஃபேக்ட்ரியில் தயாரிக்கப்பட்டது. இது ஒரு காங் ஆமாம் போர்ஷன் மட்டும்.
மேலே இருக்கப்ப. ஓகே ஓகே.
இது ஒரு காங்கிரீட் பம்ப். இது வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனோம்னா ஒரு ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு ட்ரெய்லர் பம்போட இந்த ட்ரக்கில் போகிறப்ப ஃபாஸ்ட்டாக போகும்.
ம். ஓகே.
இது தயாரித்து இப்போ போகிற ஊர் எதுன்னு கேட்டிங்கன்னா கென்யா.
கென்யா போகுது.
கென்யா போகுது.
ம்.
கென்யாவில் வந்து இருக்கிற கஸ்டமருக்கு வந்து நம்ம ப்ராடக்ட் தான் வாங்கணுங்கிற எண்ணம்.
ஓகே ஓகே ஓகே
அவருக்கு எப்படியா இருந்தாலும் நம்ம ப்ராடக்ட் தான் வாங்கணுங்கிற எண்ணம். ஆனால் அதே நேரத்தில் வந்து அங்கே அவைலபிளாக இருக்கிற truck அதில் வந்து அவருக்கு செலக்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி சீனோ ட்ரக்குங்கிற கம்பெனி.
ஓகே. ஆ.
இது சைனா கம்பெனி. இப்போ truck சைனாலேருந்து நாங்கள் வாங்கி இந்த மிஷினை மவுண்ட் பண்ணி இப்போ இங்கேருந்து இப்போ கென்யாவுக்கு போகுது.
truck வாங்கி. ஓகே ஓகே. கென்யாக்கு. ஓ, என்ன ரீசன் சார்? ஏன்னா நம்ம ஊர்லேயே எவ்வளோ இருக்கு.
இப்போ ஆமாம், அதாவது இந்தியாவில் தயாரிக்கப்படுற ட்ரக்குக்கு வந்து நிறைய எக்ஸ்போர்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கண்ட்ரியில் இருக்குது.
ஓகே.
எங்களோட சேர்ந்து ஒரு டெவலப் பண்ணால் நம்ம நிறைய மார்க்கெட்டை அட்ரஸ் பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்தியா ப்ராடக்ட்ஸுக்கு வந்து அங்கே வந்து லோக்கலாக வந்து மாடல்ஸ் என்ன தேவையோ அதுக்கான ஹோமோலகேஷனுங்கிற ப்ராசஸ்ஸு, அப்புறமா அங்கே இருக்கிற சர்வீஸ் சப்போர்ட் இதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா கஸ்டமர்ஸ் அங்கே இருக்கிறவங்க வந்து எனக்கு இந்தியா ட்ரக்லேயே மவுண்ட் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே
இது கஸ்டமரோட சாய்ஸ்.
ஓகே okay.
நாங்கள் வந்து இந்தியா விற்கிறது தான் எங்களுக்கு ஆசை அப்படி நாங்கள் சொன்னாலும் அவங்க இல்லை இல்லை எனக்கு இதுதான் வேணும்னு கேட்டாங்கன்னா எங்களுக்கு ஆப்ஷன் கிடையாது. நாங்கள் இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்து பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ஓகே. ஸோ கஸ்டமரோட ப்ரிஃபரன்ஸ்க்காக அது.
ஆமாம், இது இந்த இது வந்து நாங்கள் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டில் மட்டும் இல்லை, இந்தியா மார்க்கெட்லேயும் சில பெரிய சைஸ் ட்ரக்ஸ் எல்லாம் வந்து அவைலபிள் கிடையாது.
ஓகே. ஓ ஓகே
ஸோ அதனால நாங்கள் வந்து இப்போது மெர்சிடிஸ், ஸ்கேனியா அந்த மாதிரி கம்பெனிகள்லேருந்து ட்ரக்கை வரவழைச்சு அது மேலே எங்கள் ப்ராடக்டை டெவலப் பண்ணி நாங்கள் வேறு இப்போ நிறைய ஸ்டேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே.
இப்போ மகாராஷ்டிரா, யூபி, டெல்லி இந்த மாதிரி ஸ்டேட்டில் வாங்குற மெஷின்ஸ் எல்லாம் கூட truck பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வருது, மெஷின் மட்டும் எங்களுது.
ஸோ ம். ஓகே சார், இப்போ ஒரு நாளைக்கு சுமார் நம்ம இந்த பிளான்ட்ல இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் எவ்வளோ மேனுஃபேக்சர் பண்ணுவீங்க சார் நம்ம ப்ராடக்ட்ஸ்?
அதை ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்குங்க.
ஓகே, ஒரு தோராயமாக அப்படியே.
இப்போ ஒரு ஒரு நாளைக்கு வந்து அஞ்சு செல்ஃப் லோடிங் மிக்சர் பண்ணுறோம்.
ஓகே
அதே மாதிரி காங்கிரீட் பவுன் பம்பும் வந்து ஒரு பத்து கிட்ட பண்ணுறோம்.
ஓகே.
இது ரெண்டு தான் மெயினான ப்ராடக்ட்டுங்க.
ம் ம்.
மற்ற ப்ரா ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா truck மிக்சர் வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது கிட்ட பண்ணுறோம்.
ஓ
அப்புறம் பேட்சிங் பிளான்ட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பண்ணுறோம்.
ஓகே. ஸோ மூணு ஷிஃப்ட்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே.
ஆமாம், அப்படியே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஸோ அப்படியே நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்டை கொஞ்சம் அப்படியே சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு.
பார்த்துலாம் வாங்க,
ஃபேக்ட்ரியை சுற்றி பார்த்துட்டே ஒரு சில கேள்விகள் கேட்கணும்.
தாராளமாக.
ஃபேக்ட்ரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் இப்போ சும்மா நானே தனியாக போயிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து நிறைய உமன்ஸ் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் ஃபீல்டில் வந்து மென்ஸ் தான் அதிகமாக வேலை பார்ப்பாங்க, ஏன்னா ஃபிசிக்கல் ஒர்க் அதிகம் அதிகம் அந்த மாதிரிலாம். அப்படி இருக்கும்போது உமன்ஸ்க்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறீங்க, அவங்களுக்கு கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் உமன்ஸ்க்கு இவ்வளோ வேலை?
எங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நாங்கள் இருங்காட்டுக்கோட்டையில் தான் இருந்தோம்.
ஓகே.
பத்தொம்போதில் தான் இந்த இடத்த வாங்கினோம்.
ஆமாம்.
எங்களுக்கு மனசில் தோணுன மொதல் விஷயம் வந்து இங்கே வந்து இவ்வளோ ஆளுங்க கிடைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வரப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலலாம் நம்ம ஆட்கள் ப பற்றாக்குறை வந்து எல்லா ஊர்லேயுமே வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ஓகே.
ஸோ எந்த மாதிரி ஆளுங்களை எடுத்தால் அவங்க தங்குவாங்க, சின்சியராக வேலை செய்வாங்கங்கிற பாயிண்ட் எல்லாம் நம்ம யோசிக்கிறப்போ ரெண்டு விஷயம், அதாவது வந்து ஒரு எக்கனாமிக்காக ஒரு பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் பூராக இருக்கிறவங்க, ஆனால் வந்து நல்ல ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறவங்க, நல்ல திறமையாக இருக்கிறவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தா அவங்க வந்து அந்த வேலையோட வேல்யூவை புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்வாங்கங்கிறது ஒரு பாயிண்ட்.
ஓகே. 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 சரி. ஓகே. ம். ம்.
நாங்கள் இன்டர்வியூ பண்ண போனப்போ எங்களுக்கு அந்த மாதிரி கேட்டகரியில் ஃபிட் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பெண்களாக இருந்தாங்க.
Okay okay okay.
so நாங்கள் எங்களோட மனசை மாற்றிக்கிட்டோம். அதாவது அவங்க ஏன் வர முடியாது அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்தப்போ அவங்களுக்கு வந்து வந்தாங்கன்னா வேலை செய்கிற இடத்துல அவங்களால தூக்க முடியாது, நீங்கள் சொன்ன மாதிரி பாயிண்ட்டு, அவங்க வீட்டை விட்டுட்டு வருவாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் வந்து தனியாக அக்கறை எடுத்து அனலைஸ் பண்ணி அதுக்கான ஒரு தீர்வை கொண்டு வந்தோம்.
ஓகே. ஆமா ஆமா ஆமா. ஓகே. ஓ.
அப்போ அவங்களுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி, அது மாதிரி டாய்லெட் வந்து அவங்களுக்கு வந்து ஈவன் அந்த நாப்கின்லாம் வெண்டிங் பண்ணுற மாதிரி மெஷின்ஸ் ஃபெசிலிட்டி, அடுத்து அவங்க படிக்கணும்னு நினச்சி அதனால விடுற மாதிரி இருந்தாங்கன்னா அதுக்கு மேற்கொண்டு படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துறது.
ஓகே. ஓகே.
இப்போ நாங்கள் வந்து வெள்ளூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியோட ஒரு அக்ரிமெண்ட்ல இருக்கோம்.
ஓகே. ஓ ஓகே.
எங்கள் கிட்ட வர டிப்ளமோ பொண்ணு பெண்கள் பசங்களுக்கு வந்து அவங்க வந்து அடுத்து இன்ஜினியரிங் பண்ணணும்னு நினச்சா அவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பை நாங்கள் கொடுக்குறோம். வெள்ளூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி வந்து எங்கள் ஃபேக்ட்ரிலே வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க படிச்சு படிக்கிறதுக்கு.
வேலை பார்த்துட்டே படிச்சுட்டு இருக்கேன். ஓகே.
அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு லைஃபே மாறப்போகுதுங்கிற ஒரு நம்பிக்கையோடு அவங்க இங்கே வேலை பார்க்குறப்ப வேலையும் திறமையாக பண்ணுறாங்க.
ஓகே.
அதே நேரத்தில் வந்து அவங்களோட அவுட்புட்டும் எங்களுக்கு கம்பெனிக்கு தேவையான அளவுக்கு இருக்குது. அதனால எங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாடமாக நாங்கள் அதை கற்றுக்கிட்டோம். அதனால அதில் என்கரேஜ் பண்ணி மொதல் இருபது பெர்சன்ட்ல இருந்தது வந்து இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள இப்போ முப்பது பர்சன்ட் ஆயிடுச்சு.
ஆ. ஓகே.
எங்களோட சில பெண்கள்லாம் வந்து வெல்டிங் துறையில வந்து ரொம்ப திறமையாக செயல்பட்டு அவங்க வந்து நேஷ்னல் அப்புறம் இன்டர்நேஷ்னல் லெவலில் கூட அவார்டு வாங்குற அளவுக்கு அவங்க திறமையை வெளிக்காட்டிருக்காங்க.
ஓ. ஓகே. ஸோ உள்ள வெல்டிங் ஸ்கூல்னு ஒன்று இருந்துச்சு.
ஒன்று அதுல இருந்து
ஸோ அதில் ஓகே. சார், இப்போ இவ்வளோ பெரிய ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கும்போது இதுக்கு பவர் சப்ளை அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுக்கான பவர் சப்ளை எப்படி வருது சார்?
இப்போ வந்து நாங்கள் ஆரம்பிச்சப்ப எங்களோட பவர் வந்து தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்ட்லேருந்து தான் கிரிட்லேருந்து தான் எடுத்தோங்க.
ஓகே.
ஆனால் அதுக்கப்புறம் வந்து எங்களோட ப்ரொடக்ஷனும் வந்து க்ரீன் கான்செப்டில் இருக்கணும். எங்களோட தயாரிக்கிற மெஷின்லாம் வந்து நிறையா இடத்துக்கு நாங்கள் அனுப்புகிற சைட்டுக்கு வந்து அங்கே வந்து பவர் அதோட ஃபியூல் கன்சப்ஷன்லாம் குறைச்சலாக இருக்கிறனால ஒரு சுற்று சுற்றுச்சூழலுக்கு வந்து ஒரு பெரிய உதவி அது பண்ணுது.
ஓகே. ஓகே.
ஆனாலும் அடுத்த கட்டத்தில் நாங்கள் தயாரிக்கிறதே வந்து அந்த மாதிரி இருக்கணுங்கிற கான்செப்டில் நாங்கள் வந்து இப்போ ஒன் மெகாவாட்டுக்கு வந்து ஒரு சோலார் பிளான்ட் வந்து உள்ளே செட்டப் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஓகே.
அது வந்து அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எங்களோட ப்ரொடக்ஷன் ரெக்குயர்மெண்ட் வந்து க்ரீன் எனர்ஜி.
ஓ! ஓகே.
ஸோ இதுக்கு மேலே வந்து இங்கே கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை As per government rules.
okay. ம்.
அதனால நாங்கள் மேக்ஸிமம் என்ன ரீச் பண்ண முடியுமோ அங்கே ரீச் பண்ணிட்டோம்.
சார், நிறைய இடத்துல பார்க்கும்போது பசுமையாகவும் இருக்கு ஃபேக்ட்ரி. என்ன உங்களோட ரூம்லலாம் பார்க்கும்போது ட்ரீஸ் ஃபோட்டோ இருக்கு. உங்களோட ஃபோன் வால்பேப்பரே பார்த்தா யானை இருக்கு. ஸோ உங்களுக்கு நேச்சர்னா அவ்வளோ பிடிக்குமா சார்?
அப்படி இல்லைங்க சார், அப்படி அதுவும் ஒரு காரணம் தான். ஆக்சுவலாக நம்ம இந்த ஃபேக்ட்ரி போட்டதே வந்து வேற என்னமோ ஒரு இருந்த ஒரு இடத்துல தான் போட்டிருக்கோம். நம்ம இங்கே இருந்த பறவைகளும் விலங்குகளும் எங்கே போச்சுன்னு தெரியாது.
ஓகே. ஓகே.
நாங்கள் மொத்தம் உள்ள ஐம்பத்தி ரெண்டு ஏக்கரில் பதினோரு ஏக்கரில் வந்து மியாவாக்கி ஃபாரஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ம், ம்.
எங்களோட ஐடியாவே வந்து இது வந்து ஒரு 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 பசுமை காடாக மாறி ப பறவைகள்லாம் திரும்பி இங்கே வரணுங்கிறது தான்.
ஓ!
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே பழ வகைகள், செடிகள், அது மாதிரி எங்களுக்கு தேவையான காய்கறிகள் கூட எங்களோட லஞ்சுக்கு மற்றதுக்கெல்லாம் வந்து இங்கேயே ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறோம்.
ஓகே. ஆ.
ஸோ இது வந்து முதல்ல இந்த இடத்துக்கு நாங்கள் வரத்துக்கு முன்னாடி இங்கே இருந்த ட்ரீ மரங்களோட இப்போ கூட மரங்கள் தான் இருக்குது.
ஓ!
இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ தமிழ்நா இந்தியா முழுக்க நடக்கிற ரோடு ப்ராஜெக்ட்ஸுக்கு வந்து திரும்பி மரம் நடணும்னு ஒரு கான்செப்டில் மத்திய அரசு வந்து ஏழு லட்சம் மரங்கள் நடணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு கணக்கு சொன்னாங்க.
ம். ம், ம்.
அந்த வருஷம் மட்டும் நாங்கள் ரெண்டரை லட்சம் மரம் இந்தியா முழுக்க நட்டிருக்கோம்.
ஓகே. உங்களோட இனிஷியேட்டிவ்ல.
எங்க எங்க இனிஷியேட்டிவ் எங்களோட சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில நாங்கள் ஃபேக்ட்ரிக்குள்ளே மட்டும் போடாமல் வெளியில ம சில கிராமங்கள்லாம் வந்து அவங்க சாலையோரம் இருந்த புளிய மரம் தான் அவங்களோட ரெவன்யூ மாடலே.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா.
அதெல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லி அவங்க சொல்றப்போ நாங்கள் சில கிராமங்கள்ல வந்து ஃபுல்லாவே ஒரு புறம்போக்கு இடத்துல எல்லாம் பெரிய புளிய மரம் தோப்பை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம்
ஓ! Okay, okay. So அவங்களோட வாழ்வாதாரத்துக்கும் நீங்க வந்து இந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி.
பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம மர செடிங்களுக்கு நடணுங்கிற ஒரு கான்செப்ட்ல பண்ண ஒரு விஷயம்.
ஓகே.
அதே மாதிரி ரோடு ஆக்சிடென்ட்டும் நிறையா இருக்கிறனால நாங்கள் ஒரு நாலு மொழியில வந்து இது ஃபில்ம் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அது வந்து பெரியவங்களுக்கானது இல்லை, ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு பத்து லட்சம் பேர் ஸ்கூல் பசங்களுக்கு வந்து நாங்கள் எஜுகேட் பண்ணுறதுக்காக, ஒரு ஆக்சிடெண்ட்டை பார்த்தா என்ன செய்யணுங்கிறதுக்காக அது வந்து எல்லா ஸ்கூலுக்கும் சேர்றதுக்கு வந்து நாங்கள் முயற்சி எடுத்து அது போயிட்டுருக்கோம்.
ம். ஓகே. ம், ம். ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம்.
Awareness program.
Okay. இந்த ஃபேக்டரியோட ஒரு ஸ்பெஷாலிட்டி எங்களுக்கு தெரியாத விஷயத்தை நீங்க இந்த நேரத்துல பகிர்ந்து.
ம் கரெக்ட். அதாவது இந்த ஃபேக்ட்ரியோட ஸ்பெஷாலிட்டின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பெயிண்ட் ஷாப் பெருசு.
ஆமா.
அதே மாதிரி மெஷினிங் ஷாப்பும் இங்கே இருக்கிற மெஷின் வந்து இன்னும் வேற எங்கேயுமே இல்லாத ஒரு இது.
ஓகே.
நாங்கள் சொந்தமாக லேப் வச்சிருக்கனால நாங்களே சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும் மற்றவங்களுக்கு வர மெட்டீரியல் இதெல்லாம்.
ஓகே
இங்கே ஆவரேஜ் ஏஜ் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயிஸ்க்கு வந்து இருபத்தி ரெண்டு.
ஓகே படிச்சு முடிச்சோடனே அப்படி.
ஸோ ரொம்ப யங்கான ஒரு எம்ப்ளாயி இருக்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கிரிக்கெட் டீம் வந்து இருபத்தி ரெண்டு டீம் இருக்குங்க, இருபத்தி ரெண்டு.
ஓ, ஸ்போர்ட்ஸ்லயும். ஓகே
கார்பரேட் இந்த இப்போ ஐ ஐபிஎல் மாதிரி கார்பரேட் பிரீமியர் லீக் வந்து சிஏ நடத்துனாங்க.
ஓகே.
அதில் வந்து சவுத் ஜோனில் நாங்கள் தான் ஜெயித்தோம்.
ஓ,
அதுக்கப்புறம் நேஷ்னல் டெல்லியில் போயிட்டு ஆடிட்டு அங்கே தேர்ட் பொசிஷனில் வந்தோம்.
நம்ம
எங்கள் டீம், நம்ம எங்களோட கிரிக்கெட் டீம்.
ஓகே,
தமிழ்நாட்டில் இத்தனை கம்பெனி இருந்தாலுமே இப்போது அந்த மாதிரி மோட்டிவேட்டடாக இருக்காங்க எம்ப்ளாயி. அதாவது வந்து வெல்டிங்கில் போய் பரிசு வாங்குற மட்டும் இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து நாங்கள் எங்களோட டீம் வந்து திறமையாக இருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி. சரி, இப்போ நம்ம நிறைய மாடல்ஸை பார்க்கும்போது ப்ரைஸ் ரேஞ்ச் நம்ம கிட்ட என்னென்ன ரேஞ்சில் இருந்து?
எங்களை இருக்கிறதுலே சீப்பான மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சம் வரும், ப்ளஸ் டேக்ஸ் எல்லாம் வரும். எக்ஸ்பென்சிவான மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை கோடி கிட்ட வரும்.
ஓ,
அது வந்து பெரிய பெரிய டேம் தயாரிக்கிறதுக்கு பெரிய பேட்சிங் பிளான்ட்டோட வேலை.
ஓகே
ஸோ இது நடுவில் பல தரப்பட்ட மிஷின்ஸ் இருக்குது.
ஓகே
ஸோ இது எல்லாமே need base, technology base.
okay. So அந்தந்த தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி மிஷின்ஸ்.
ஒரு
சார், நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஸோ நம்ம கிட்ட இருக்கிறதுல பெஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட் எது சார்?
பெஸ்ட் செல்லிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு பிளான்ட் போட்டால் அதிகமாக தேவைப்படுறது வந்து டிரான்சிட் மிக்சர் தான்.
ஓகே ஓகே.
அதை ட்ரக்கில் மவுண்ட் பண்ணி கொடுக்குறோம் இல்லையா, அதுதான் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா ஒரு பிளான்ட்டுக்கு வந்து நிறையா இருந்தால் தான் அது போயிட்டு டெலிவரி பண்ணிட்டு வரத்துக்கு.
ஆ
அதனால truck மிக்சர் தான் ரொம்ப பாப்புலர் ப்ராடக்ட்னா அதுதான்.
ஓகே. ஸோ ப்ராடக்ட் மட்டும் தான் இருக்கா, இல்லை அதை தாண்டி சர்வீஸ் ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
ப்ராடக்டை தாண்டி நாங்கள் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் பிரான்ச் வச்சுருக்கோம்.
ஓகே.
அந்த பிரான்ச்லலாம் வந்து சர்வீஸ் கொடுக்குறோம். அந்த சர்வீஸ் அல்லாமல் ஸ்பேர் பார்ட் சர்வீஸ் வந்து எல்லாருமே பண்ணுறது. நாங்கள் வந்து சர்வீஸ் சென்டர்னு ஒரு கான்செப்ட் வச்சுருக்கோம்.
ம் ம்
எப்படி வந்து ஒரு காருக்கு வந்து ஒரு ஆட்டோமொபைலுக்கோ ஒரு காருக்கோ நம்ம வந்து ஒரு ஒர்க் ஷாப்பில் போய் கொடுத்து எல்லாமே பண்ணி எடுத்துகிட்டு வரோமோ, நாங்கள் விற்கிற மிஷினுக்கு அது மாதிரி பண்ணுறதுக்கு பதினாலு இடங்கள்ல எங்களுக்கு ஃபெசிலிட்டி இருக்குது.
okay okay
அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி தான் இருக்கும்.
ஓகே
ஸோ அதில் வந்து நாங்கள் பண்ணுற ரிப்பேருக்கு வந்து வாரண்டியும் கொடுக்குறோம்.
ஓகே
பொருளை விற்கிறதுலேருந்து ஆரம்பித்து அதோட லைஃப் சைக்கிள் எண்ட் ஆகிற வரைக்கும் உள்ள தேவையானது அத்தனையும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே
அது வந்து சர்வீஸை பொறுத்த வரைக்கும். சர்வீஸ்லேயே வந்து இப்போ நீங்கள் ஃபேக்ட்ரியில் பார்த்த மாதிரி பெண்கள் இங்கே ஒர்க் பண்ண மாதிரி இப்போ பூந்தமல்லியில் கடைசியாக திறந்த சர்வீஸ் சென்டரில் அத்தனை எம்ப்ளாயீஸுமே கேர்ள்ஸ் தான்.
ஓகே. Oh
ஸோ நீங்கள் வேணால் போகிற வழியில் பார்த்துட்டு கூட போகலாம்.
<laughs>
எல்லாருமே கேர்ள்ஸு. அது வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணோம். அதுவும் எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது.
yes,
அவங்க வேலை செய்கிறதுக்கு வர ரெடியாக இருந்தாங்கன்னா நாங்கள் வேலை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
wow, fantastic sir. Sir வா நம்ம வண்டியில் வரும்போது பார்த்தேன், பக்கத்தில் ஒரு ஃபயர் truck இருந்துச்சு. ஸோ நம்மளோட ப்ராடக்ட்ஸ் வேற மாதிரி இருக்கு, டக்குன்னு ஃபயர் truck இருக்கு. நம்ம இந்த ப்ராடக்ட்ஸ் தாண்டி என்னெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறோம் சார்?
ரைட், நீங்கள் ஃபயர் truck பற்றி கேட்டதுனால அதை பற்றி நான் முதல்ல சொல்கிறேன்.
எஸ்.
ஏன்னா இந்த ஃபயர் டெண்டர் மிஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி டெலஸ்கோப்பிக்காக இருக்கும்.
ஓகே.
அதாவது அதில் இருக்கிற பூம் வந்து ஒரே டைரக்ஷனில் தான் போகும்.
ம் ம்.
ஆனால் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ஸ்லலாம் வந்து அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் ஃபயரை ஸ்டாப் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டி எல்லா இடத்துலையும் இருக்காது.
ஓகே.
நிறைய ஹை ரைஸ் டவர் இருக்கிறப்போ அந்த மாதிரி உள்ள டெலஸ்கோப்பிக்காக உள்ளது ரீச் ஆகாது.
ஓகே.
அதனால இந்த எங்களோட காங்க்ரீட் பூம் பம்ப் வந்து அது வளைஞ்சு கூட போகும்.
ஓ.
அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ரெண்டாவது வந்து அதுலேருந்து தண்ணி வர வெளியே வர ஸ்பீடில் வந்து ஃபாஸ்ட்டாக நம்ம ஃபயரை வந்து நிறுத்திடலாம்.
ஓகே.
அதனால இந்த கான்செப்ட் எடுத்து பாம்பேல ஃபஸ்ட்டு வந்து வாங்கினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் டெல்லி, யூபி எல்லா இடத்துலையும் இப்போ சப்ளை பண்ணிட்டு
ம். ஓகே சார், நான் நீங்கள் இந்த தொழில் ஆரம்பிக்கும் போதே எதிர்காலத்தை வந்து சிந்தனையில வச்சு நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க.
இருக்கோம்.
ஸோ இன்னைக்கு இந்த தொழில் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கும்போது எதிர்காலத்துல எந்த சிந்தனையை வச்சு இப்போ கொண்டு போயிட்டு இருக்கீங்க சார்?
இப்போ என்னென்ன மாற்றங்கள்லாம் வருங்கிறது வந்து இப்போ எங்களுக்கு இப்போ அடுத்த கட்டத்துக்கு என்னென்னலாம் வருங்கிறது இப்போ எங்களுக்கு தெரியும்.
ஓகே.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இப்போ நான் சொன்ன பம்ப் வந்து ஃபயர் ஃபைட்டிங் சொன்னேன் இல்லைங்களா?
ஆமா.
இப்போ கடலுக்கு அடியில் இருக்கிற மினரல்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு National Institute of Ocean Technology வந்து அவங்களுக்கு ஒரு பம்பு தேவை.
ஓகே.
ரெண்டு கிலோமீட்டருக்கு அடியில் த கடல் மட்டத்துக்கு கீழே வச்சு அந்த தண்ணி இருக்கிற சூழ்நிலையிலேருந்து அவங்க மினரல்ஸை மேலே எடுத்துகிட்டு வரதுக்கு ஒரு பம்பு தேவை.
Boom. Okay. Okay. ஓகே.
இப்போ அதை நாங்கள் சப்ளை பண்ணியிருக்கோம், First machine.
Wow! Wow! Okay.
அந்த மாதிரி காங்க்ரீட்லேயே வந்து அடுத்து என்ன வரும்? இப்போ வந்து முதல்ல வந்து எல்லாமே சைட்டில் காங்க்ரீட் போட்டுட்டு இருந்தாங்க, அப்புறம் readymix போட்டாங்க. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து ப்ரீகாஸ்ட் பண்ணி கொண்டாந்து டைரெக்டாக கட்டிடத்து மேலே வைக்கிறாங்க.
ஓகே.
இப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன தேவைங்கிறதையும் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். அது மாதிரி பிளாஸ்டரிங், செவுத்துல வந்து பூச்சி வேலை பண்ணுறது வந்து ஒரு பெரிய கஷ்டமான வேலை.
ஓகே.
அதுக்கான ப்ராடக்ட்டும் இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
Wow! Wow!
So concrete சம்மந்தமாக என்னென்னலாம் தேவையோ எல்லா பொருளையும் நாங்கள் அடுத்து எடுத்துகிட்டு வரதுக்கு, ப்ராடக்ட்டையும் எடுத்துகிட்டு வரதுக்கு தயாராக இருக்கோம்.
ஓகே. Thank you so much Sakthi sir. ஏன்னா ஒரு பெரிய நேர்காணலை தாண்டி நிறைய விஷயங்கள், புது புது விஷயங்கள், உங்களோட அனுபவம், உங்களோட ஃபியூச்சர் பிளான்ஸ் எல்லாமே இந்த நேர்காணலில் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு விகடன் சார்பாக ரொம்ப பெரிய ஒரு நன்றி சார். Thank you.
நன்றி.
Chennai சிட்டிக்குள் ஒரு லக்ஸுரி ஹோம். உங்களின் கனவு இல்லம் எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் நிச்சயம் நிறைவேற்றுவோம். டிராவஞ்சர் ஹோம்ஸ் வழங்கும் பல பல அற்புதமான ப்ராஜெக்ட்கள் நீங்கள் விரும்பும் வகையில் ஆச்சரியப்படுத்தும் இடத்தில்.